Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம பொய்யரசனோட கருதின்றதை பற்றி தான் பேச போகிறோம். அந்த பொய்யரசன் யாருன்னு கேட்டால் இளவரசன் என்கிற பொய்யரசன். அவங்க வீட்டில் இப்போது கறி ஆட்டம் வேலை நடந்துட்டு. அதாவது கறி நீங்கள் வந்து எப்படி சாப்பிடுவீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுவீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் வீட்டில் சாப்பிடுவீங்க. அப்புறம் தீபாவளி வந்தால் அதை நீங்கள் வந்து கறி எடுத்து எல்லாம் உற்றார் உறவினர்கள் எல்லாம் சாப்பிடுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஃபங்க்ஷனு ஃபங்க்ஷனோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸு கேட்டால் சாப்பிட்லாம். ஆனால் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளாகவே கறி தான். அதாவது கறி எடுத்து எடுத்து அந்த கறியில் என்ன தான் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இவங்க வீட்டில் வாரத்தில் ஏழு நாளில் ஆறு நாளும் கறி தான். அந்த கறி எப்படி எடுக்கிறாங்கன்னா, இவங்க கணவன் மனைவி உட்காந்துட்டு யூடியூப்பில் உட்காந்து ட்ராமா போட்டு பொய்யை சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றிட்டு அந்த மக்கள் மூலமாக வியூஸுங்கிற பேரில் அந்த அமௌண்ட்டில் கறி எடுக்கிறாங்க. இவங்க பெருமை நியாயம் பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த அம்மையார் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த அம்மையார் மாதிரி ஒரு ரிட்டையர்டான பெண்மணி எங்கேயும் பார்க்க பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, ஒரு சமையல் ரூமோ ஒரு வீடோ சுத்தக வச்சுருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, அதுக்கு வந்து வேலை செய்யணும், வேர்வை சிந்தி வேலை செஞ்சு உழைச்சி தான் சுத்தமாக வைக்க முடியும். இந்த அம்மாவுக்கு எல்லாமே ஆடம்பரம், இலவசம். கணவர் வேலைக்கு போகாமல் இலவச வருமானம், மக்கள்கிட்ட ட்ராமா போட்டு நடிச்சுட்டு நீலி கண்ணீர் வடிச்சிட்டு ட்ராமா போட்டு அதில் வந்து வருமானம். அந்த அம்மாவுக்கு ஆடம்பரம்னா அப்படி ஒரு ஆடம்பரம், உழைக்கவே கூடாது. அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபுல்லாக கறி சாப்பிட்டு போட்டு கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் வாக்கிங் போகிறோங்க, விடிய காலையில் மூணே காலுக்கு குழந்தைய தூக்கிட்டு போவாங்க. அப்புறம் மொட்டை மாடியில் உட்காந்து வாக்கிங் போவாங்க. அது எதுக்குன்னா, அவங்க சப்ஸ்கிரைபர் ஒரு கோமாளின்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்க ஒன்று என்ன சொன்னாலும் நம்புகிறாங்க, என்ன சொன்னாலும் அக்காங்கிறாங்க, அண்ணாங்கிறாங்க, அண்ணிங்கிறாங்க. அப்புறம் இளவரசனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டால் ஆல்ரெடி கிட்டத்தட்ட அது உண்மைதான். விசாரித்த வரைக்கும் நான் போய் நேரில் பார்க்கல, அது அந்த அக்கா கேட்டால் தான் தெரியும். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் அந்த பையனோட போட்டாமே இளவரசனையும் பாருங்கள், நல்லா உத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்கள். அதுதான் இளவரசன் ஒரு ஒழுக்கமற்ற ஆள். எல்லாம் சொல்கிறாங்க, ஏன் அவங்க அக்கா பற்றி பேச மாட்டேங்கிறாங்க, அவங்க அக்கா பையனை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அது அக்கா பையனே கிடையாது. அக்கா பையனாக இருந்தால் சொல்லலாம். அப்புறம் இந்த அக்கா கோவிச்சுக்குவாங்க, இந்த அக்கா கோவிச்சா அந்த அக்கா கோவிச்சுக்குவாங்க, இந்த அக்கானா காயத்ரி அக்கா கோவிச்சுக்குவாங்க. அதுதான் இலவசம் ஒழுக்கமற்ற செயல். ஒரு நாள் அந்த விஷயம் வெளியே வரும்போது அவங்க சப்ஸ்கிரைபர் எங்கே கொண்டே மூஞ்சி வைக்க, எங்கேயும் கொண்டே மூஞ்சி வைக்க மாட்டாங்க. ஆனால் பரவாயில்ல விடுங்கண்ணா, உலகத்தில் யாரை யார் யாரோ கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ அப்படி தான் ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க.
மொத்தத்தில் இவங்களுக்கு கறி ஒரு தி தினமும் சாப்பிட்ற டேப்லெட். கறி நீங்கள் பார்த்ததே இல்லைன்னா இவங்க வீட்டில் போய் பார்க்கலாங்க. அந்த அம்மா சரி சமமாக அவங்க தம்பி கூட உட்காந்துட்டு கறி சாப்பிட்றாங்க. எந்த ஒரு யூடியூபராது பெண்மணியாது இப்படி பண்ணுவான்னு கேட்டால் யாரும் பண்ண மாட்டாங்க. எல்லோரும் உழைப்பாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சா தான் அந்த அருமை தெரியும். அப்புறம் இந்த அம்மாவுக்கு சரியான அறிவு எட்டுக்குது. நம்ம இளவரசர் சொல்லியிருக்கிறது ஒரு இதில் வந்து நூடுல் இந்த நூடுல்ஸ் செய்யறதுக்கு சுடு தண்ணி வைக்கிறாங்க. இந்த மாதிரி அறிவு யாருக்குமே பார்த்து இல்லைன்னா யூடியூப் கோமாளிகளில் பார்க்கணுன்னா இவங்க சேனலில் போய் பார்க்கலாம். இந்தியா குட்டின்னு ஒரு சேனலுக்கு திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். நேற்று ஒரு நான்வெஜ் செஞ்சுருப்பாங்க, நாட்டுக்கோழி. மாமியார் மருமகள் கணவர் எல்லாம் உட்காந்துட்டு, அதாவது இயற்கை ச சம்மந்தமான இடத்துல உட்காந்துட்டு செஞ்சுருப்பாங்க. பார்க்கறக்கு அவ்வளோ அருமையாக இருந்திருக்கு. அதுதாங்க ஃபேமிலி சேனல், யூடியூப் சேனல். பல ஃபேமிலி யூடியூப் சேனல் இருக்குதுங்க, நல்ல நல்ல சேனல் தான். இது நம்ம வீடு, அப்பா பையன் அக்ரி சம்மந்தமான வீடியோ தான் போட்டிருப்பாங்க. அதுலேயும் நீங்கள் போய் பாருங்கள். ஆனால் இவங்க தீபாவளி கொண்டாட்டம்னு ஒரு வீடியோ போடுங்க, பார்த்து பாருங்கள். முப்பதாயிரம் தாண்டி இருக்காது. அவங்க சேனல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தாண்டி போயிருக்கு. என்ன காரணம் தெரியுங்களா? அவ்வளோ ஒரு அட்ராக்ஷமாக இருக்கணும், விதவிதமான கண்டென்ட், வித்தியாசமான கண்டென்ட். ஆனால் இவங்க வீட்டில் அந்த குழந்த விளையாடுறது, சாப்பிட்றது, அழுகிறது, அந்த அம்மா சுத்தம் இல்லாமல் சமைக்கிறது, அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா தலையும் கூடி சீவாமல் போய் ஜூஸ் குடிக்கிறது, இதுதான் இருக்குது. அப்புறம் இளவரசனை மாதிரி ஒரு சோம்பேறியை உலகத்தில் எந்த மூலையிலையும் நீங்கள் பார்க்க முடியாது. அதாவது எந்த மூலையிலுமே எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. அதாவது பொதுவாக ஒரு பத்து வயசுலேருந்து எல்லாருமே உழைப்பாங்க. இந்த ஆளுக்கு உழைப்புங்கிறது எட்டாக்கனி. அப்புறம் பெருமநாயம் பேசுவாங்க, அவர் அப்படி உழைக்கிறாங்க, இவர் இப்படி உழைக்கிறாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆள் எந்த இடத்துலையும் உழைக்க மாட்டாங்க. அப்படியே பெருமநாயம் பேசிட்டு கணவன் மனைவி உட்காந்துட்டு ட்ராமா போட்டு, கணவர் என்ன பண்ணுவாருன்னா மாமியார் வீட்டு போய் போய் பலார் பலார் அடி வாங்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு மூஞ்சி தொடச்சிட்டு ட்ராமா போடுவாங்க. அதுதான் நம்ம இளவரசன் காயத்ரியோட ட்ராமா ஃபேமிலி. அப்போ இப்போ பொங்கல் வருது, கடுமையாக உழைக்கிறாங்க. ஒவ்வொரு சேனல்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்க பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம். ஆனால் என்ன காரணம்னா எந்த வீடியோ வந்து ஐம்பதாயிரம் வந்து டச் பண்ணுறதுக்கு திணறுது. மித்த யூடியூப் சேனலில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக ஒரு நாள் வீடியோ போட்டிங்கன்னா, நான் சொல்கிற சேனலில் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஒன் லேக் ஒன் ஃபிஃப்டி. ஆனால் இளவரசனோட இந்த மூணு சேனல்லையுமே கிட்டத்தட்ட நூறு கே போய் எத்தனை நாள் ஆச்சு தெரியுங்களா? கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஆச்சு. ஏன்னா சண்டை பிடிக்கிற வீடியோ வரலையே. சண்டை பிடிக்கிற வீடியோ வந்தால் மட்டும்தான் வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்க. அப்புறம் இளவரசனோட அக்கா பையனை பற்றி தெரியும்னா அவங்க பெருமாநல்லூரில் போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையாங்கிறது அப்போ தெரியும். அப்போ தெரியும் போது அவங்க சப்ஸ்கிரைபர் அப்பவும் வாயை பொளந்து தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க சப்ஸ்கிரைபருக்கு சுத்தமாக அறிவு வந்ததில்லை. ஒரு வனிதாமணின்னு ஒரு பொண்ணு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்குது. அதாவது நான் என்னோடய வீடியோ போட்டுக்கிறேன், பெரிய உலக மகான் அப்படின்னு போட்டுக்கிறேன். ஓ எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் ஒன்றும் உலக மகான் கிடையாது, நான் சாதாரண ஒரு பர்சன் தான். உலக நாயனார்னா நம்ம இளவரசன், அதை பார்த்து ரசிக்கிட்டு அந்த அம்மாவுக்கு வேறு வேலை என்ன தெரியுங்களா, என்னோடய சேனலை வந்து கமெண்ட் பண்ணுறது. ஏன்னா இளவரசன் சேனலை வந்து அப்படியே சூப்பரான கமெண்ட் பண்ணிவிட்டு என்னோடய சேனலில் தரக்குறைவாக கமெண்ட் பண்ணுறது. அந்த அம்மாவுக்கு தான் இந்த பதிவு. அந்த அம்மாவை ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்து பார்க்க சொல்லலை, வீடியோ பார்க்க சொல்லலை. அப்புறம் எந்த பொருளும் வேஸ்ட்டாக ஆகக்கூடாதுன்ட்டு ஒரு வீடியோ போட்டு போய் இளவரசன். இளவரசனே ஒரு வேஸ்ட்டான பொருள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உழைச்சா தான் அந்த அருமை தெரியும். உழைக்காம உட்காந்துட்டு கணவன் மனைவி உட்காந்துட்டு இப்படி கறி திங்கிற குடும்பத்தை நான் பார்த்ததில்லை, என் வை லைஃப்பில் நான் பார்த்ததில்லை, எந்த யூடியூப்லேயும் பார்த்ததில்லை. ஏன்னா அந்த உழைச்சா தான் அந்த அருமை தெரியும். கறியில் என்ன இருக்குது? ஹெல்த்தியான ஃபுட்டு கறி கிடையாதுங்க. நார்மலாக காய்கறி சாப்பிட்டாலே ஹெல்த்தியான ஃபுட்டு. இவங்க குடும்பத்துக்கு கறி ஒரு மருந்தான்னு கேட்டால் கறி தான் மருந்து. அப்புறம் இவங்களுக்கு தயவு செய்து யாராச்சும் இந்த கந்த சஷ்டி கவசமோ இல்லை சூரசம்காரத்தை பற்றியோ தயவுசெய்து சொல்லாதீங்க. இவங்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் எட்டாக்கனி. இவங்க ஆன்மீகத்துக்குள்ளே போனால் எங்களுக்கு சாமி தான் எல்லாம் மன்னிச்சுங்க, சாமி எங்ககிட்ட தான் இருக்குதுங்க, அடுத்தவங்களுக்கெல்லாம் சாமி ஹெல்ப் பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லா ஃபேமிலியும் என்ன பண்ணுவாங்கன்னா தீபாவளி முடிஞ்சால் ஒரு வாரம் விரதம் இருப்பாங்க. ஆனால் இவங்க விரதமெல்லாம் கிடையாதுங்க, கறி எடுத்துன்னு போட்டு அப்பப்போ நாங்கள் ஆன்மீகத்தை பற்றி பேசுவோம் அப்படிம்பா. கந்த சஷ்டி கவசத்தை அன்றைக்குமே இவங்க வந்து ஒரு ட்ராமா போடுவாங்க. மொத்தத்தில் இந்த அம்மா இப்படி கறி சாப்பிட்றது, மொத்தத்தில் சரிசமமாக ஒரு ஆண் ஈக்குவலாக க கறி சாப்பிட்டு அப்புறம் டைட்டில் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, கேவலமான ஒரு டைட்டில் தான் வச்சுருப்பாங்க. எல்லோரும் வந்து அதில் வேறு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் கன்சீவாக இருக்கிறீங்களா, இவங்க போட்ட பித்தலாட்டு தான். மொத்தத்தில் இவங்க யூடியூப் வேண்டி ட்ராமா போடுறாங்க. மோ அதாவது பொங்கல் வருது, கடுமையாக உழைக்கிறாங்க. இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் போர் அடிக்குது. அவங்க சப்ஸ்கிரைபர் போர் அடிக்கிறதுனாட்டா முழு வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்க, பாதி வீடியோ பார்த்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பாடுவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இளவரச எந்த காலத்துலையும் ஒழுக்கமாக இருக்க மாட்டான்னு நான் நான் சொல்கிறேன். இவருக்கு யாராவது சப்ஸ்கிரைபர் இருந்தால் ஒரு பெட்டி புகையிலை கொண்டே கொடுங்க, சிகரெட்டை கொண்டே கொடுங்க. ஏன்னா இவர் சிகரெட் அடிக்காமல் ஒரு நாளும் கூட இருக்க மாட்டார். சிகரெட்டு தான் இவருக்கு மருந்துன்னு நான் நினைக்கிறேன். சிகரெட் இருந்தால் ஒரு பண்டல் பாக்ஸ் கொண்டே கொடுத்தா இவர் கொஞ்சம் சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இந்த மாதிரி ஒரு கறி திங்கிற ஃபேமிலியை நான் வந்து எந்த யூடியூப்லேயும் பார்த்ததில்ல. ஏன்னா உழைச்சா தெரியும், உழைக்காம உட்காந்துட்டு இலவசமாக கறி இல்லை என்ன வேணால் இவங்க சாப்பிடுவாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.